ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சண்டே எபிசோடு ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க, அதை நான் அப்புறமா பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டாக தர்ஷிகா உள்ளே வந்திருக்காங்க. நான் லைவ் பார்த்துட்ருக்கேன், அப்படியே உங்க கூட அப்டேட் பண்ணலாம் அப்படின்ட்டு செம்ம பாசிட்டிவ் எனர்ஜியாக வந்திருக்காங்க. அவங்கள பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த தர்ஷிகாவை ரொம்ப நாளாக நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். உள்ளே அவங்கள விடுவாங்களான்னு கூட எனக்கு ஒரு டவுட் இருந்தது. ஏன்னா அதை விட்டால் திருப்பி கான்ட்ரவர்சி ஆகுமா, இல்லை அவங்க கூப்பிட்டாலுமே அவங்க வருவாங்களா அப்படின்னு. அவங்க வந்ததில் எனக்கும் ரொம்ப ஹாப்பி. பழைய தர்ஷிகாவை, அதாவது Bigg Boss season eight start ஆகும்போது எப்படி ஒரு கேம் ஸ்பிரிட்டோட ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட ஒரு தர்ஷிகாவை பார்த்தோமோ அந்த தர்ஷிகாவாக உள்ளே என்ட்ரி ஆயிருக்காங்க. ஸோ அவங்களோட இந்த கம்பேக் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. We love you Darshika அப்படின்னு சொல்லணும் போல தோணுது. பட் ஆனால் அந்த வீட்டில் அதை எல்லாருமே சொல்லி அவங்கக்கிட்ட அந்த பாசிட்டிவ் வைபாக இவங்க ரீ இவங்க வாங்கிக்கிட்டதும் சரி, இவங்க மற்றவங்களுக்கு கொடுத்ததும் சரி, சூப்பராக இருந்தது. அதை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் happy Bhogi, happy Pongal wishes guys. நம்ம இப்போ எபிசோட்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக மார்னிங் எழுந்தோடனே அவங்கவுங்க வேலை ரொட்டீன் வேலைலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபேட்மேன் சார் எப்பயும் போல் அவரது புலம்பிட்டு இருக்காரு, ஏன்னா தீபக் எவிக்ஷனு அதை பற்றி. அதுக்கப்புறம் ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி ஒன்று வ ஒன்று நடந்தது இன்ட்ரெஸ்டிங்காக. நான் அதை பற்றி அப்புறம் பேசுகிறேன். அதை இதெல்லாம் மேபி நாளைக்கு எபிசோடில் வரும். நான் லைவ்ல பார்த்துட்டு இருக்கிறதுல இது எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லணும்னு தோணுச்சு தர்ஷிகாவோடது. ஏன்னா ரொம்ப பாசிட்டிவாக எனக்கு ஃபீல் ஆச்சு, அதனால் நான் சொல்கிறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அப்படி எல்லாம் ரொட்டீன் ஒர்க்கில் டிஃபனுக்கெல்லாம் பவித்ரா தான் எனக்கு பசிக்குது ஏதாவது கொடுங்க அப்படிலாம் போயிட்டுருக்க நேரத்தில் சாங் ஒன்று போடுறாங்க. அந்த சாங் எந்த படம் என்னன்னு எனக்கு தெரில, ஆனால் ரொம்பவே நல்லா இருந்தது. அது ஃப்ரெண்ட்ஷிப்கான சாங்காக இருந்தது. ஸோ அதை டக்குன்னு சென்ஸ் பண்ணது பவித்ரான்னு நினைக்கிறேன். அவங்க ஃபேஸ் அப்படி ஒரு க்ளோ ஆச்சு. ஸோ நம்ம ஃப்ரெண்டு தான் வராங்க, ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் குரூப் ஒன்று இருந்தது இல்லைங்களா, ஆனந்தி, தர்ஷிகா, அன்ஷிதா அப்படின்னும் போது அதுலேருந்து தான் யாரோ வராங்க அப்படின்னும் போது இந்த சாங் மேபி தர்ஷிகாவுக்கு ரிலேட்டான சாங்காக கூட இருக்கலாம். மேபி அவங்க உள்ளே இருக்கும்போது பிடிச்ச சாங்குன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை இவங்க ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புக்குள்ளே அந்த சாங்கை ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி சாங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை ரொம்பவே நல்லா பவித்ரா சென்ஸ் பண்ணதை விடவும் விஷால் சென்ஸ் பண்ணிட்டாரு. விஷால் ஃபேஸ் ஏன்னா அந்த சாங் போடும்போது பார்த்தீங்கன்னா கார்டன் ஏரியாவில் பவித்ரா வராங்க வெளில, விஷால் வந்து எதுக்கும் வராரு வெளில கார்டன் ஏரியாவுக்கு வரும்போது அந்த சாங் திரும்பி அந்த கேமரா வந்து கரெக்டாக பவித்ரா கிட்டேயும் விஷால் கிட்டேயும் தான் போச்சு. ஸோ பவித்ராக்கான அந்த க்ளோ வந்து ஃபேஸில் எந்த அளவுக்கு ஹாப்பியோ அதை விட பல மடங்கு பதட்டமும் பயமும் ஒரு விதமான என்ன சொல்கிறது மென்டல் ப்ரெஷரும் விஷாலுக்கு இருந்ததை அந்த ஃபேஸ் வந்து கேமரா அதை அப்படியே கேட்சப் பண்ணுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதை இந்த அளவுக்கு வந்து ஒன் ஹவர் எபிசோடில் காட்டுவாங்களான்னு எனக்கு தெரியாது. ஸோ அந்த சாங் வந்தப்போ ஏதோ ஃப்ரெண்ட்ஷிப்கான சாங்குன்னு தெரிஞ்சிச்சு. ஆனால் விஷால், ஏன்னா பவித்ராவோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பெருசுனுமா அதை யாரா வேணால் அதில் இருக்கலாம், ஆனந்தியா இருக்கலாம், அனுஷிதா, தர்ஷிகா, யாரா வேணா இருக்கலாம். பட் ஆனால் அது ஸ்பெசிஃபிக்காக தர்ஷிகா தானோ அப்படிங்கிற பதட்டம் எங்கே வந்துச்சுன்னா விஷாலோட ஃபேஸ்லேருந்து அது நல்லா கிளியராக தெரிஞ்சது வர்றது தர்ஷிகான்னு. ஏன்னா அன்ஷிதா வர்றதா இருந்தால் அவர் பயப்பட மாட்டார். ஏன்னா அன்ஷிதா எப்படி இவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும், அவருக்கு தெரியும். அப்படின்னும் போது அது அந்த பதட்டத்துக்கான காரணமாக இருக்காது. அப்புறம் ஆனந்தியோ இல்லை மற்றவங்க வந்தாலும் வந்து அவருக்கு பெருசாக அது வந்து ஃபீல் ஆக போகிறதில்ல ஆனந்தி அன்ஷிதா வரும்போது. ஆனால் தர்ஷிகான்னும் போது அந்த பயம் அவருக்கு இருக்குன்னா, ஏன்னா தர்ஷிகா விஷயத்துல இவர் கொஞ்சமாக பண்ணார், அந்த பொண்ணோட கேமை ஸ்பாயில் பண்ணி இப்பயுமே அதை அக்செப்ட் பண்ணாமல் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குற பட்சத்தில் அந்த பயத்தை பார்க்கும்போது தான் என்ன சொல்கிறது, பிக் பாஸ் வந்து ஏதோ ஒரு பொண்ணுக்கு இந்த இடத்துல ஒரு நியாயம் பண்ணியிருக்காரு அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா எனக்கெல்லாம் வந்து பெருசாக வந்து தர்ஷிகா உள்ளே வருவாங்களானே ஒரு டவுட் இருந்தது. ஃபஸ்ட்டு இவங்க கூப்பிடுவாங்களான்னு ஒரு டவுட் இருந்தது. கூப்பிட்டாலுமே அவங்க வர்றதுக்கு அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு ஒரு டவுட் இருந்தது. ஏன்னா வெளில அவங்க இன்டர்வியூஸ்லாம் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து இந்தியா கிளிட்ஸில் அவங்க கொடுத்த இன்டர்வியூ ஆகட்டும், இன்னும் ரெண்டு மூணு இடத்துல அவங்க கொடுத்த இன்டர்வியூலலாம் கூட வந்து இந்தியா கிளிட்ஸ் தான் நினைக்கிறேன், ஜோ மைக்கேல் சார் நினைக்கிறேன், அவர் வந்து கேட்டப்போ உள்ளே யார் வந்து உள்ள இல்லை பொதுவாக யார் வந்து உங்களுக்கு வந்து பெஸ்ட் ஆக்டராக தோன்றாங்க அப்படின்னு சொல்கிற பட்சத்துலேயே அவங்க பேர் சொன்னது விஷால்னு தான் சொன்னாங்க. அது கோவமாக சொன்னாங்களா, வருத்தமாக சொன்னாங்களா, இல்லை நிஜமாவே அப்படி ஒரு ஆக்டிங்கான ஒரு டேலண்ட் விஷால் கிட்ட இருக்கு அப்படின்னு மீன் பண்ணாங்களா, இந்த குதர்க்கமாக சொல்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி மீன் பண்ணாங்களான்னு சொன்ன அவங்களுக்கு தான் தெரியும். கேட்ட இவங்க உசுப்பேத்து தான் அந்த கேள்வி கேட்டிருப்பாங்க. ஆனால் அவங்க கிட்டேருந்து அந்த வந்த அந்த பதில் அவங்களோட வலியோட சேர்த்து அவங்களோட வருத்தத்தையும் காட்டினதாக தான் இருந்ததுன்னும் போது, இப்போ இப்படிப்பட்ட கண்டஸ்டன்ட் உள்ளே வராங்கன்னா அடிச்சு அடி வாங்கினவங்களுக்கு அதை இவ்வளோ அடித்தவங்களை விட அடி வாங்கினவங்களுக்கு தான் வலின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல அடி வாங்கினது தர்ஷிகா அப்படின்னும் போது அடித்த இவருக்கே அவ்வளோ பதட்டமாக இருக்குன்னா, ஆனால் அந்த அடியும் வாங்கிட்டு அதுலேருந்து வெளில வந்து இந்த திருப்பி அந்த பிக் பாஸ்குள்ளே சான்ஸ் சான்ஸ் கிடச்சிருக்கு வர்றதுக்குன்னா அவங்க உள்ளே வரும்போது அதை ஃபேஸ் பண்ணும்போது எப்படி ஒரு பொண்ணு எப்படி இருக்கணும், ஒரு கம்பேக் கொடுக்கறதுல ஒரு எமோஷனல் ட்ராப்குள்ளே மாட்டி ஒரு பொண்ணு வந்து அவளோட கேமே வந்து விட்டுட்டு போயிருக்கா, வெளில போய் அதுக்கான விஷயங்களே அவள் ஃபேஸ் பண்ணியிருக்கா. ஏன்னா ஆப்வியஸாக அந்த பொண்ணு மேலே தப்புன்றது வந்து அந்த ஸ்பேஸை கொடுத்த இடத்துல அந்த பொண்ணு மேலே தப்பு, அதுக்குன்னு அந்த பொண்ணு மேலே நான் தப்பேன்னு சொல்லலை, அந்த ஸ்பேஸை கொடுத்த இடத்துல அந்த பொண்ணு மேலே தப்பு அப்படின்னு சொன்னாலுமே இவ இவங்க கேம் இவங்க விட்டது இவங்களோட தப்பு அப்படின்னு சொன்னாலுமே அதை பவித்ரா சொன்னாங்கல்ல ரெண்டு மூணு இடத்துல, அப்போ அவங்க அதை புரிஞ்சிக்காம விட்டது தான் அவங்களோட இன்னொரு பெரிய தப்பு. ஆனால் இந்த இடத்துல நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன். இந்த இடத்துல வந்தோடனே முத்து தான் போய் ரொம்ப நல்லவராட்டம் நல்லவராட்டம் எப்படி இருக்கு, ஏன்னா எல்லாருமே வந்தோடனே ரிசீவ் பண்ணுவாங்க இல்லைங்களா. ஒரு நிமிஷம். அதான் கைஸ், நான் நல்லா அந்த லைவ் பார்த்துட்ருக்கேன், வேறு எதாவது அப்டேட் வருதா அப்படின்னு. ஏன்னா எல்லாருமே வந்து தர்ஷிகா விஷால் அவங்க ரெண்டு பேரோட அந்த கான்வர்சேஷன் எப்படி இருக்க போகுது, தர்ஷிகா எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க, இல்லை அதுக்கு விஷாலோடது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுல எல்லாருமே வீட்டில் இருக்க கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே ஆர்வமாக இருக்காங்க. பட் ஆனால் இதில் என்ன பண்ணுறது அப்படி என்ன தர்ஷிகா பண்ணாங்க அப்படின்னா, அந்த சாங் போட்டோன்னே உள்ளே என்ட்ரி ஆனோடனே பவித்ரா தான் போய் ஃபஸ்ட்டு ஹக் பண்ணுறாங்க. அப்புறம் லிவிங் ஏரியாவில் கார்டன் ஏரியாவில் வந்து எல்லாருமே ஹக் பண்ணி எல்லாம் ஓகேவா, ஏன்னா எல்லாருமே சூப்பராக விளையாடுறீங்க சூப்பராக விளையாடுறீங்க சூப்பர் காய்ஸ் சூப்பர் காய்ஸ் அப்படின்னு சொல்லி தான் அந்த என்ட்ரி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் முத்துலாம் போய் தர்ஷிகா எப்படி இருக்க அப்படின்னா நான் நல்லா இருக்கேன் சூப்பராக இருக்கேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த இடத்துல முத்துலாம் நல்லவராக சீன் போடுறாருங்கிறது அப்பட்டமாக தெரியுதுங்க. அவர் நிஜமாவே நல்லவராக இருந்தால் பவித்ரா எப்படி தர்ஷிகாக்கு அட்வைஸ் பண்ணாங்களோ அப்படி வந்து விஷாலுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கணும். இல்லை இந்த இடத்துல தீபக் வந்து இல்லாததானே நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லுவேன். ஒரு வேளை இருந்திருந்தா தர்ஷிகா இந்த அளவுக்கு வந்து அந்த ஸ்போர்ட்டிவாக ஃபேஸ் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா தர்ஷிகா வெளில போகிறதுக்கு முக்கியமான காரணம் தீபக் தான். தீபக் தான் நாமினேட் பண்ணார். என் நான் கேட்டால் நான் கேட்கணுன்னா அதுதான் எனக்கு தீபக் மேலே கோவமே, முத்து மேலே கோவமே. ஒரு பொண்ணோட கேம் அங்கே ஸ்பாயில் ஆகுது, அந்த பொண்ணு வந்து டைவர்ட் ஆகி போயிட்றா டைவர்ட் ஆகி போயிட்றா கேம்குள்ளே இல்லை கேம்குள்ளே இல்லைன்னு சொல்லி நீங்கள் நாமினேட் பண்ணுறீங்களே, இதை கேர்ள்ஸ் டீம் பண்ணுறாங்க அப்படின்னா அது அந்த இடத்துல பவித்ராவும் பண்ணுறாங்க அப்படின்னா பவித்ரா வந்து அவளை எப்படியாவது அந்த விஷயத்துலேருந்து வெளில கொண்டு வந்து திருப்பி கேம் ஆட வைக்கணும் அப்படிங்கிற இன்டென்ஷனில் பவித்ரா ஆனந்தியும் ஒரு ஃப்ரெண்டாக ஃப்ரெண்ட் சர்க்கிள் அவங்க ரெண்டு பேரும் பவித்ரா ஆனந்தி பேசிக்கிட்டது உட்பட ரெஸ்ட் ரூமில் பேசினாங்க. அதுக்கப்புறம் தர்ஷிகா கிட்ட பர்சனலாக பவித்ரா பேசினாங்க. இதெல்லாம் மீறியும் அந்த பொண்ணு அந்த லைனை விட்டு பார்டரை விட்டு போய் out of the game focus போயிடுச்சு அந்த பொண்ணுக்குன்னும் போது ஓகே அதை வெளில போய் தான் அந்த பொண்ணு புரிஞ்சிக்கிட்டு அவங்க அம்மாவும் அதை ரொம்பவே டிசப்பாயிண்ட் டிசப்பாயிண்ட் ஆனாங்கன்னு இன்டர்வியூஸ்லாம் அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. ஆமாம் நான் கேம் ஆடி இருக்கணும், ஆடலை, எல்லாரையும் மேலே வச்சிருந்த எக்ஸ்பெக்டேஷனை நானே வந்து இழந்துட்டேன், இதை நான் ஏன் மிஸ் பண்ணேன்னு எனக்கே இப்படி ஃபீல் ஆகுதுன்னு தான் அந்த பொண்ணு கொடுத்த இன்டர்வியூஸில் எல்லாமே அந்த பொண்ணு செஞ்ச தப்பை அவங்க வந்து ரியலைஸ் பண்ணி என்ன சொல்கிறது ரியலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து லேட்டு தான் இருந்தாலும் பட் ஆனால் ஏதோ ஒரு இடத்துல நம்மளுக்கான எக்ஸ்பெக்டேஷனை ஜனங்க வச்சுருந்துருக்காங்களே, அந்த டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு அப்படின்னு நம்மளுக்கு ஒரு பிராண்ட் கொடுத்து நம்மளை பண்ணாங்களே, அதை நம்ம வந்து ஜனங்களோட எக்ஸ்பெக்டேஷன் நம்ம வந்து ஏமாற்றிட்டோமே அப்படிங்கிற ஒரு நியாயமான புரிதலோடு தான் அந்த பொண்ணு எல்லா இன்டர்வியூஸுமே கொடுத்தது. இப்போ உள்ளே வரும்போதும் பார்த்தீங்கன்னா அந்த கேம் அந்த பொண்ணு மிஸ் பண்ணது அந்த பொண்ணுக்குமே வருத்தம் தான். பட் ஆனால் உள்ளே இருக்கவங்களை மோட்டிவேட் பண்ணுற விதமாகவும் ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்குற விதமாகவும் தான் அந்த பொண்ணு உள்ளே வந்திருக்கணும் போது எல்லாருக்கும் ஹக் கொடுத்துட்டு எல்லார்ட்டையும் பண்ணணும் போது விஷால் அப்படியே நிற்கிறாருங்க ஸ்டன்னா. இது எனக்கு ஒன் ஹவர் எபிசோடில் எப்படி காட்டுவாங்கன்னு தெரியல. எனக்கு வந்து ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட் வந்து நான் உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் லைவ்ல பார்க்கும்போதே இதை பேசணும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா நாளைக்கு எப்படி ஒன் ஹவர் எபிசோடில் இதை ஃபில்டர் பண்ணி தான் காட்டுவாங்க. மேபி ஃபுல்லாக காட்டலாம், ஆனால் காட்டினா அது பாசிட்டிவாக போகுமா விஷாலுக்கு நெகட்டிவாக போகுமான்றது தெரியாது. அப்படிங்கிற பட்சத்தில் நான் உங்ககிட்ட இப்படியே இந்த அப்டேட்ஸை சொல்லிடுறேன், ஓகேங்களா? எல்லாருக்கும் ஹக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேக் பண்ணிட்டு எல்லாம் வரும்போது விஷால் கிட்டேயே போலங்க. அப்படியே அவர் எந்த இடத்துல ஸ்டன் ஆகி நின்னாருன்னா ஸ்டார்டிங் சொன்னோன்னா அந்த பாட்டு கேட்கும்போது இடத்துல அப்படியே நிற்கிறார். அவர் ஃபேஸ் கிட்ட தான் கேமரா போகுது. தர்ஷிகா கிட்ட போய் எல்லாம் வந்து ஹக் கொடுக்குறாங்க, ஷேக்கன் கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அதுலேயும் முத்து தான் ஃபர்ஸ்ட் போறாரு. எல்லாரும் பண்ணோன்னே ஜாக்லின்லாம் வந்து ஓகேவான்னு கேட்குறாங்க, சூப்பராக இருக்கும் ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா வந்து தர்ஷிகாவே வந்து விஷால் கிட்ட ஹாய் எப்படி இருக்க அப்படின்ட்டு போயிட்டாங்கங்க. இத்தவர ஒரு ஸ்லிப்பர் ஷாட் வேற இருக்கவே முடியாது விஷாலுக்கு. நான் கூட வந்து அவங்கள வந்து கோத்தை கொட்டுவாங்களோ இல்லைனா வந்து என்ன விஷால் எப்படி இருக்க அப்படின்னா சொல்லுவாங்களோ அப்படின்னு நினச்சேன். விஷால் என்ற பேரை கூட பெருசாக அவங்க சொல்லலைன்னு நினைக்கிறேன். வெறுமே ஹாய் எப்படி இருக்க அப்படின்னு ஒரு ஷேக்கன் கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு உள்ளே போயிட்டாங்க. அவங்க அவங்க உள்ளே போனது இல்லாமல் விஷாலும் உள்ளே போயிட்டார். அந்த இடத்துல எல்லாருமே வந்து என்ன நடக்குமோன்ற பதட்டத்தில் இருக்கும்போது அந்த பதட்டத்தோட உச்சத்தில் இருந்த விஷால் வந்து அந்த இடத்துல அப்படியே நின்னதும் அது ஜஸ்ட் லைக் that எல்லாம் எனக்கு ஒரு விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்த ஓவர் கம் பண்ணி தர்ஷிகா வந்து ஒரு ஷேக்கன், அவங்க ஷேக்கன் கொடுக்காம போயிருந்தாலும் அது தப்பு, இல்லை வந்து அந்த இடத்துல ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணியிருந்தாலும் கோவத்தில் எமோஷ்னலில் ரியாக்ட் பண்ணியிருந்தாலும் அது தப்பு. எதுவுமே பண்ணாமல் ஜஸ்ட் லைக் that உனக்கான ஸ்பேஸ் இவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷேக்கன், ஏன்னா எல்லாரையும் ஹக் பண்ணாங்க, எல்லார்கிட்டையும் பாசிட்டிவாக பேசினாங்க, இங்கே ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்குள்ளே போயிட்டாங்க. அப்புறம் விஷால் அப்படியே கம்முன்னு போயிட்டாரு. போயிட்டு ஒரு பாட்டு கிச்சனில் ஏதோ காய் கட் பண்ணுறேன் அப்படின்னு போகிறாரு. இங்கே வந்து லிவிங் ரூமில் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரும் சூப்பராக விளையாடுறீங்க கைஸ், செம்மையாக இருக்கீங்க, வெளிலேருந்து பார்க்க ரொம்ப நீங்கள் வந்து கேமை சூப்பராக விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமான ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து லிவிங் ஏரியாவில் எல்லார்கிட்டயும் வந்து உட்காந்து பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, எல்லாரும் உட்கார வச்சு பேச ட்ரை பண்ணுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிமிஷம் இருங்க, சாச்சனா வேறு அழறாங்க, என்னன்னு தெரில, பார்த்துட்டு வரேன்.
அதாங்க சாச்சனாவோட பேர் வந்து வெளில தப்பாக போயிருக்கு, திருப்பி அவங்களுக்கான நெகட்டிவ் ஷேட் வந்திருக்குன்னு இன்டெரக்டாக அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. தர்ஷிகா வந்தோடனே ஏற்கனவே அவங்க காலையிலேருந்தே அந்த பதட்டத்தில் தான் இருந்தாங்க. அதனால தான் வந்து இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் அந்த நாக் அவுட் அப்படிங்கிற டாஸ்க்கை நேற்று சேது சார் எபிசோடில் பார்த்தீங்கன்னா சாச்சனா பெருசாக வந்திருக்க மாட்டாங்க, இல்லை ஜாக்லின் வேறு எடுத்து வச்சிருப்பாங்க இல்லைங்களா. சாச்சனாவும் ரவி சாரும் தான் முத்துக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆப்வியஸாக தெரியுது அப்படின்னும் போது திருப்பி வந்து வெளில நெகட்டிவ் ஷேட் வந்துடும் அப்படிங்கிறதுல இன்றைக்கி காலையில் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்லாம் உட்காந்து பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இதுக்கு மேலே அவங்க கேமை நம்மளால் குழப்ப தான் முடியுமே தவிர அது வந்து நம்ம அதுக்கு மே இதில் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம எஃபோர்ட் போட்டு ஏதாவது பண்ணோம்னா நம்மளுக்கான நெகட்டிவ் ஷேட் தான் ஜாஸ்தியாகும். ப்ளஸ் அது அன்ஃபேராகவும் இருக்கும். இவ்வளோ நாள் அவங்க அங்கேருந்து எஃபோர்ட் போட்டிருக்காங்க, கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் டேஸ்க்கு அவங்க எஃபோர்ட் போட்டிருக்காங்கன்னா அந்த எஃபோர்ட்டை நம்ம வந்து என்ன நம்மளால் என்ன போ இந்த டாஸ்க்குக்கு என்ன போட முடியுமோ போட்டுட்டு அது வந்து ஒரு அது ஒரு ஃபேராக போட்டுட்டு அதோட ஸ்டாப் பண்ணிடணுமே தவிர அதை வந்து இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி போட்டு நம்ம நம்ம நேமையும் ரிப்பேர் ஆக்கிக்கிறது இல்லாமல் அங்கே அந்த கண்டஸ்டன்ஸ் கிட்டேருந்து அந்த பொசிஷனை நம்ம வாங்கணும்னு ட்ரை பண்ண போய் அது வந்து ஃபேராகவும் இருக்காது. ஏன்னா இவ்வளோ நாள் அவங்க எஃபோர்ட் போடும்போது நம்மளை விட அவங்க தான் அந்த அந்த டிசர்விங் கண்டஸ்டன்ஸ் அப்படின்னும் போது இதை வந்து இதோட நம்ம விட்டுறலாம், இதோட இதுக்கப்புறம் பெருசாக அவங்கள ஹர்ட் பண்ணுறதோ செய்யறதோ அப்படின்றது இல்லை. நம்ம இருக்கிற இந்த ரெண்டு மூணு நாள் ஜாலியாக வந்து செலிப்ரேஷன் மோடுக்கு போயிட்டு பண்ணிட்டு போயிடலாம். நெக்ஸ்ட் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே ஓரளவுக்கு அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்க. அவங்க கேமை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், முடிஞ்ச எஃபோர்ட் ரெண்டு நாள் போட்டோம் இதோட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து அவங்க ஜென்யூனாக ரியலைஸ் பண்ணி அந்த மோடுக்கு வந்தாங்களா, இல்லைனா நேற்று ரவி சார் வாங்கின அடி இருக்குல்ல வீக்கெண்டில் அதை பார்த்துட்டு வந்தாங்களான்னு தெரியல. முக்கியமாக சாச்சனால அந்த மோடுக்கு போய் இனிமேல் நான் யாரையும் டிஸ்டர்ப்லாம் பண்ண போகிறதில்ல, நான் வந்து செலிப்ரேஷன் மோடுக்கு வரப்போகிறேன், இருக்கிற ரெண்டு நாள் நான் ஜாலியாக இருக்க போகிறேன்ற மோடுக்கு போயிடுவாங்க. இப்போ தர்ஷிகா உள்ளே வந்து திருப்பி எப்படி எங்கள் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்லாம் போய் தர்ஷிகா கிட்ட கேட்குறாங்க, எப்படி இருந்தது எல்லாரும் நேற்று வந்து நாங்கள் அந்த டாஸ்க் பண்ணது ஒன் வீக்காக எப்படி இருந்து எப்படின்னா நான் வெளில நடந்தது இப்போ உள்ளே சொல்ல முடியாதுல்ல, ஆல்ரெடி நீங்கள் வாங்கினாடிலாம் நான் பார்த்துட்டு அதனால உஷாராக இருக்கேன் அப்படின்னு தர்ஷிகா சொல்லிருவாங்க. இருந்தாலும் சுனிதா வந்து இதில் ரூம் பெட்ரூமில் கூப்பிட்டு எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்லாம் இப்போ சொல்லு இங்கே சொல்லு இங்கே சொல்லுவாங்க. இங்கே சொன்னாலும் அது தப்பு தானே, ரூல்ஸ் இல்லைல்ல அப்படின்னும் போது இல்லை ஓரளவுக்கு சொல்லு எப்படி போச்சு வெளில, நாங்கள் ஏதாச்சும் பண்ணோமா அப்படின்னா ஆ பண்ணீங்க நல்லா தான் பண்ணீங்க குட் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி எக்ஸ்பிரஷன்லையும் வார்த்தைங்களையும் இன்டெரக்டாகவும் டேரெக்டாக சொல்லுவாங்க. அது எதுவும் தப்பாக போல இல்லை எதுவும் தப்பாக போல இல்லைன்னு சாச்சனாலாம் கேட்பாங்க. அவங்க வந்து இருந்தாலும் கொஞ்சம் அதிகமாக போயிட்டீங்களோ, இந்த அளவுக்கு பண்ணியிருக்க வேணாமோ அப்படிங்கிற மாதிரி ரெண்டு மூணு வார்த்தையை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விட்டுடுவாங்க. இதில் கொஞ்சம் உஷாராயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் சாச்சனா. அதனால அவங்க அழுதுட்டு இருக்காங்க. சுனிதா தான் போயிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. இல்லை இது வந்து கேம்க்காக தான் இது பண்ண, ஜனங்க புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னாலும் ஒரு பத்து நாள் பேச போகிறாங்க, ப அதுக்கப்புறம் மறந்துட போகிறாங்க. இது வந்து நீ வந்து யாருக்கும் ஆன்சர் பண்ண தேவையில்ல, உன் பேரண்ட்ஸ்க்கு தான் ஆன்சர் பண்ண, சொசைட்டி பற்றி நீ கவலைப்படாத அப்படின்னு சமாதானப்படுத்துகிறாங்க. இதுதான் போயிட்டுருக்கு. நம்ம கம் பேக் டு தர்ஷிகா வருவோம். இருங்க, பவித்ரா கூடயும் பேசிகிட்டு இருக்காங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ அவங்க பவித்ரா கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க கைஸ். ஸோ வந்து பவித்ரா கிட்ட எனக்கு இப்போது இன்னொன்று சொல்லணும்னு தோணுது, ஏன் பவித்ரா உள்ளே இருக்காங்க ஏன் பவித்ரா உள்ளே இருக்காங்கன்னு எல்லாரும் ஒரு கொஸ்டினை கேட்குறாங்கல்ல, அவங்களுக்கு தான் ஓட்டிங் இல்லை, இல்லை விஜய் டிவி பவித்ராவுக்கு சொம்பு தூக்குறாங்க அப்படி இப்படின்னு. இல்லவே இல்லை.
விஷால் வந்து உள்ளே வச்சிருக்கிற தர்ஷிகா வந்து உள்ள ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகணும்னு அவங்க வச்சிருக்காங்களா இல்லையாங்கிறது அடுத்த விஷயம். ஆனால் பவித்ரா கிட்ட தர்ஷிகா வந்து மனசு விட்டு பேசணுன்னோ இல்லை பவித்ராக்கு ஒரு ஸ்டாண்ட் கிடைக்கணுன்னோ, ஏன்னா இந்த டிடிஎஃப் டாஸ்க்லலாம் பார்த்தீங்கன்னா பவித்ரா வந்து தனக்கான, அதாவது அந்த ஹேர் கலரிங்லாம் வரும்போது கூட அதை வந்து மஞ்சரி தனக்கு கொடுத்துருக்கலாம், இல்லை யாருமே தனக்கு கொடுக்கல ஜாக்லின்லாம் கூட யோசிக்கும் போது நான் இந்த வீட்டில் தனியாக இருக்கணும்னு ஒரு ஃபீல் வருதுன்னு எல்லா இடத்துலையும் தனக்கான ஒரு சோல்மேட்டை பவித்ரா தேடிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கான விஷயம் அங்கே யாருமே இல்லைன்னு அவங்க ஃபீல் பண்ணாங்க. ப்ளஸ் அவங்களும் அந்தளவுக்கு அந்த ப ஃபர்ஸ்ட்டில் இருந்த அந்த குரூப் கிட்ட இருந்த மாதிரி இவங்க கிட்டலாம் இல்லை. அவங்க சௌந்தர்யா கிட்ட தனியாக உட்காந்து பேசினாங்க, ரயான் கிட்ட தனியாக உட்காந்து பேசினாங்க. இருந்தாலும் அந்த க்ளோஸ்னஸ் கிட்ட இவங்களாலையும் போக முடியல, அவங்களுக்கும் அது அந்த அளவுக்கு வந்து ஃபுல் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கொடுக்க முடியலங்கிறது யதார்த்தமான உண்மை தான். அப்படின்னும் போது அப்போது இப்போ இந்த டைமில் பவித்ரா உள்ளே இருக்கும்போது தர்ஷிகா வச்சா நல்லாயிருக்கும், இல்லை தர்ஷிகா போகிற வரைக்கும் பவித்ரா உள்ளே வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு டீம் யோசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது நிஜமாவே அழகாக இப்போ ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் பர்சனலாக உட்காந்து பேசுகிறாங்க. இதில் நடுவில் போய் நடு நடுவில் போய் ஆர்னவ் தான் பல்ப் வாங்கிட்டு வராரு. ஏன்னா அவர் வந்து அவருக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சத்யா மேலே, ஜெஃப்ரி மேலே, அருண் மேலே, விஷால் மேலே கோவம் இருக்குது. அதை வந்து அவங்க கூட பழகின இந்த பொண்ணுங்களை வச்சு அவர் அதை சரி பண்ணி பார்க்கும்போது அது வந்து அந்த பொண்ணுங்களுக்கு இரிட்டேட் ஆகுது அப்படிங்கிற விஷயம் தான். ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஜெஃப்ரி மேலே இருக்க கோவத்தை சொல்ல போய் நாலு பொண்ணுங்களும் உங்களுக்கு எதிராக திரும்பிடுவாங்க. இப்போ வந்து விஷால் மேலே இருக்க கோவத்தை கொட்டுறதுக்கு போகும்போது அங்கே தர்ஷிகாவோட விஷயத்தை எடுத்து வச்சு தான் ஒரு விஷால் அட்டாக் பண்ணுறாரு, தர்ஷிகா அன்ஷிகான்னு. இதில் அன்ஷிதான்னும் போது அது வேற, அவங்க எப்படி அவங்கள ஃபேஸ் பண்ணணுங்கிற அளவுக்கு அவங்களுக்கு மெச்சூரிட்டி இருக்குது, அவங்க சூப்பராக அவங்க கேம் ஆடிட்டு போயிட்டாங்க. இதில் கேமே ஆடாமல் கேமை லூஸ் பண்ணிட்டு போனது தர்ஷிகா தான் அப்படின்னும் போது ஏற்கனவே இப்போ இவங்க வெளில இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு உள்ளே வந்திருக்காங்கன்னும் போது அதை பற்றி யாரும் பேச வேணாம் அப்படிங்கிற இடத்துல தான் அவங்க அதை யோசிப்பாங்க. ஒரு மெச்சூர்ட் ஆங்கிளாக என் விஷயத்த நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அதை பேசி இன்னும் அதை அக்லி ஆக்காதீங்க, டர்ட்டி ஆக்காதீங்க அப்படின்னு தான் யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல போய் போய் ஆர்ணவ் வந்து நான் அவங்ககிட்ட பேசணும் பேசணும்னு சொல்லிட்டு போய் போயிட்டு பல்ப் வாங்கிட்டு வராரு. இதுக்கு நடுவில் சௌந்தர்யா கூட அவருக்கான கான்வர்சேஷன் போது ஜெஃப்ரி சௌந்தர்யா அப்படின்னும் போது, அதாவது இந்த இடத்துல நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, அர்ணவுக்கு இதுதான் புரியல, இவர் இந்த கேம்குள்ளே இருந்து விஷாலுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுற இடத்துலையோ இல்லை விஷாலை நாமினேட் பண்ணுற இடத்துலையோ இல்லை ஜெஃப்ரியை நாமினேட் பண்ணுற இடத்துல இது பண்ணியிருந்தா தப்பாக தெரியாது. ஏன்னா தர்ஷிகாவை அப்படி தான் இந்த கேமில் எல்லாருமே பண்ணாங்க. அது கேர்ள்ஸ் ஆகட்டும் பாய்ஸ் ஆகட்டும் எல்லாருமே அந்த கேம் விட்டு வெளில போயிட்டாங்க. தர்ஷிகா அந்த கேம் விட்டு வெளில போயிட்டாங்க அப்படின்னும் போது கேர்ள்ஸ் டீம் அதை பண்ணாங்க, பவித்ரா ஆஸ் அ ஃப்ரெண்டாக அட்வைஸ் பண்ணாங்க. ஆனால் பாய்ஸ் டீம் யாராச்சும் விஷாலை கண்டிச்சாங்களா, வார்ன் பண்ணாங்களா, அட்வைஸ் பண்ணாங்களா, இல்லை அட்லீஸ்ட் நாமினேட்டாச்சும் அந்த ரீசனை சொல்லி பண்ணாங்களான்னும் போது ஒரு ஏன் தீபக் கூட தர்ஷிகாவை பண்ணுற இடத்துல விஷால் வந்து கேம் விட்டு வெளில போயிடுறாரு, இல்லை விஷால் வந்து கேமில் ஃபோக்கஸ் பண்ணலை, அவர் வந்து வேற வேற விஷயத்துல வந்து தர்ஷிகாவை நீங்கள் வேற வேறன்னு சொல்கிற அதே இன்டைரக்ட் மீனிங்கில் விஷாலே நீங்கள் அதை சொல்லி நாமினேட் பண்ணியிருந்தா அவருக்கு ஒரு வேக்கப் காலாகவும் அது இருந்திருக்கும். நீங்களும் ஃபேராக ஒரு கேம் ஆடுறீங்க, பாய்ஸ் டீமுக்குள்ள பிரச்சனை வந்தாலும் ஆஸ் அ சீனியராக நீங்கள் அதை அட்ரஸ் பண்ணுறீங்க, ஒரு தம் ஒரு அண்ணனாக நீங்கள் அதை அட்ரஸ் பண்ணுறீங்க அப்படின்னு தீபக் மேலே எனக்கு ஒரு மதிப்பு வந்திருக்கும். வராததுக்கு காரணமே அதுதான். நேற்று அவர் எலிமினேட் ஆகும்போது கூட இங்கே இருக்க எல்லாருக்கும் நீங்கள் வந்து அவர் முத்துலாம் ரொம்ப தலை தூக்கி வச்சு சொல்லுவார், தீபக்கெல்லாம். ரயானும் சொல்லுவார். ரயான் பெருசாக சொல்ல மாட்டார், சொல்லணுங்கிறதுக்காக தான் சொல்லியிருப்பார். இருந்தாலுமே எங்கள் எல்லாருக்கும் நீங்கள் ஏதோ ஒன்று சொல்லி கொடுத்துருக்கீங்கன்னா, எங்கள் லைஃப்பில் எங்களுக்கு வந்து ஒரு சீனியராக, ஒரு மெச்சூர்டு அண்ணனா, ஒரு அப்பாவாக உங்களுக்கு வந்து உங்கள் பையனை விடவும் நாங்களும் உங்களுக்கெல்லாம் பையன் மாதிரி நினச்சி நீங்கள் நல்லா அட்வைஸ் பண்ணியிருக்கீங்க, நிறைய கற்றுக் கொடுத்துருக்கீங்கன்னா, எங்கள் கிச்சனில் வெங்காயம் கற்றுக் கொடுக்கறது, தக்காளி போடுறது கற்றுக் கொடுக்கறது, ஆம்லேட் போடுறது கற்றுக் கொடுக்குறதாங்க லைஃபு. இது அவங்கவுங்களுக்கான தேவையான இடத்துல அவங்கவுங்களே கற்றுக்குவாங்க. ஒரு சரி தப்பு மாரல் வேல்யூஸ் கற்றுக் கொடுக்கறது தானங்க விஷயம். அப்படின்னும் போது அந்த இடத்துல விஷாலுக்கு நீங்கள் அதை பண்ணியிருக்கலாமே தீபக் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அது எந்த இடத்துலையும் அவர் பண்ணலை. சரி அவருக்கு அது ஏன்னா விஷ முத்து கூட விஷாலுக்கு பண்ணியிருக்கலாம், ஓகே. அருண்கோ விஷாலுக்கோ ஸ்டார்டிங்லேருந்தே முத்து கூட ஆகாது, அதனால் அவர் சொல்லலை. பட் ஆனால் இந்த டிடிஎஃப் வரும்போது தான் நீங்கள் அருண் கூட விஷால் கூடலாம் சேர்ந்து தானே முத்து ஆடினீங்க. நேஹா உள்ளே வரும்போதுமே வந்துட்டு நேஹா என்ன கே கான்ட்ரவர்சி பேசினாங்க, விஷால் வந்து சௌந்தர்யா பற்றி தப்பாக பேசினதுமே உங்களுக்கு தெரியும், இல்லை அன்ஷிதா விஷயம் விஷால் விஷயம் போகும்போதுமே உங்களுக்கு தெரியும்னா ஏதோ ஒரு இடத்துலயாவது ஒரு பாய்ஸ், அது முத்துவா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், ரஞ்சிதா இருக்கட்டும், ஏன் விஷால் ஃப்ரெண்டு அருணாவே இருக்கட்டும், யாராவது ஒருத்தராவது அவர் தனியாக கூப்பிட்டோ இல்லைனா வந்து அவர் நாமினேஷன்ற விஷயத்தை வச்சோ நாமினேட் பண்ணியும் நீ இந்த தப்பை செஞ்சிட்டு இருக்க, இல்லை கேம் விட்டு டைவர்ட் ஆகி வெளில போயிட்டு இருக்க, இல்லை நீங்கள் இந்த இந்த தப்பை இப்படி செய்கிற பட்சத்தில் இது வெளில தப்பாக போகும், நீ சௌந்தர்யாவும் இப்படி பேசியிருக்கக்கூடாது, தர்ஷ தர்ஷிகா கேமே ஸ்பாயில் பண்ணக்கூடாது, உனக்கு ஏன் சத்யா, ஈவன் சத்யா அப்படி இருக்கிற பட்சத்தில் சத்யாவுக்கு நல்லாவே தெரியும் விஷால் என்ன பண்ணிட்டுருக்காருன்னு, சௌந்தர்யா பற்றி பேசினது தெரியும், தர்ஷிகா பேசினது தெரியும், எல்லாமே தெரியும்னும் போது கேர்ள்ஸ் எல்லாம் அந்த விஷயத்தை சொல்லி சொல்லி தர்ஷிகாவுக்கு வந்து அதை கார்னர் பண்ணுறாங்கன்னா பாய்ஸ் டீம் நீங்கள் கார்னர் பண்ண வேணாம், அட்லீஸ்ட் அட்வைஸ் பண்ணியிருக்கலாம்ல, வார்ன் பண்ணியிருக்கலாம்ல. இந்த டிடிஎஃப் டாஸ்கில் உள்ள வந்து நேஹா சொல்கிறதாகட்டும், இல்லை சாச்சனா உள்ளே வந்து சொல்லும் போதாகட்டும், அப்பெல்லாமாவது முத்து போய் வந்து விஷால் கிட்ட, அப்போல்லாம் இப்போ முத்து க்ளோஸாக தானே இருக்கார் விஷால் கூட. அப்படி இருக்கிற பட்சத்தில் என்னதான் இருந்தாலும் நீ இப்படி பண்ணது ஏதோ ஒரு பொண் பொண்ணுக்கு அந்த கேமை பாதிச்சிருக்குன்னா, இல்லை வெளில தப்பாக போயிருக்குன்னா, நீ இதை ரியலைஸ் பண்ணி சாரி கே சாரி கேட்டுடு விஷால், இல்லைனா நீ அப்போ பண்ணதில் நீ பண்ண மிஸ்டேக்கும் உந்து இருக்குது, இதை நீ அக்செப்ட் பண்ணிக்கிறதா உனக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு ஏன் முத்து சொல்லலை? ஏன் தீபக் ஒரு நல்ல அண்ணாவா சொல்லலை, நல்ல அப்பாவா சொல்லலை? இல்லை அதை காரணம் வச்சு நீங்கள் கேம்குள்ளே கூட அதை கொண்டு வந்து நாமினேட் பண்ணியாவது விஷாலை வந்து ஒரு வார்ன் பண்ணியிருக்கலாம்ல. அதை யாருமே பாய்ஸ் டீமில் பண்ணலையே. அப்போ சொசைட்டியோட ரெப்ளிகா ரெப்ளிகான்னு சொல்லி அன்றைக்கி சௌந்தர்யா கிட்ட ஒன்றுமில்லாத பன்னீர் பட்டர் மசாலாக்கு அவ்வளோ சண்டை போட்டிங்களே முத்து, இதுதான் முத்து ரியல் சொசைட்டியோட ரெப்ளிகா. ரியல் சொசைட்டியோட ரெப்ளிகா இதுதான். ஒரு பொண்ணை வந்து எமோஷ்னலாக வந்துட்டு நீங்கள் வந்து அவளுக்கான விஷயத்துக்குள்ளே அவளுக்கான ஸ்பேஸ் அவளே வந்து தெரியாமல் ஏதோ ஒரு இடத்துல அவ கேம் ஆடுறதை விட்டுட்டு உங்கள் ஸ்பேஸ்க்குள்ளே வரானா, இல்லை இது உன்னோட கேம் நீ ஆடு, எதுவாக இருந்தாலும் வெளில போய் பார்த்துக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப்னா ஃப்ரெண்ட்ஷிப்போடு இருக்கணும்னு விஷால் அந்த இடத்துல சொல்லலைனா, அதை கண்டித்து மற்ற பாய்ஸ் கேட்கலனா, இல்லை அட்வைஸாக மற்ற பாய்ஸ் சொல்லனா, இல்லை கேம் வைஸாவது அதை காரணம் சொல்லி அவங்கள நாமினேட் பண்ணி அவங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுக்கலனா உங்களோட கேம் எப்படி முத்து ஃபேராக இருக்கும்? எப்படி தீபக் தீபக் சார் உங்களோட கேம் ஃபேராக இருக்கும்? ஆஸ் அ சீனியராக உங்களுக்கு தெரிஞ்ச மாரல் வேல்யூஸ் இதுதானா? பொண்ணுங்களை அடிச்சு ஆடுறது தான் கேம் அப்படிங்கிறத விடவும் கூட இருக்கிற அது அது வந்து என்ன சொல்கிறது, அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லைனா இப்போ சீனியர் ப்ராடக்ட்னு தீபக் அண்ணா சீனியர் ப்ராடக்டாக இருக்கும்போது இவங்களாம் ஜூனியர் ப்ராடக்ட்ஸாக இருக்கலாம் விஜய் டிவியில். விஷாலாம் ஜூனியர் ப்ராடக்ட் தானே, ரயான்லாம் ஜூனியர் ப்ராடக்ட் தானே விஜய் டிவியில், அதுக்காக தானே அவருக்கு சொம்பு தூக்குனீங்க அப்படின்னும் போது ஆஸ் அ சீனியர் ப்ராடக்டாக கூட நீங்கள் அதை சொல்லியிருக்கலாம்.
நான் இத்தனை வருஷமாக இந்த இதில் இதில் இருக்கேன்டா சோஷியல் மீடியாவில், இந்த ஒரு விஷயம் இப்படி தப்பாக போகவில்லை, இப்படி பண்ணாத விஷால், இது உன் கேமையும் பாதிக்கும் அந்த பொண்ணு கேமையும் பாதிக்கும்னு ஏதாவது ஒரு இடத்துலையாவது நீங்கள் அட்வைஸ் பண்ணியிருக்கீங்களா தீபக் சார்? ஜெஃப்ரியை சௌந்தர்யாவை மார்க் பண்ணும்போது கூட, விஷால் சௌந்தர்யாவை மார்க் பண்ணும்போது கூட, சௌந்தர்யாவை தப்பாக பேசும்போது கூட, தர்ஷிகாவோட கேமை ஸ்பாயில் பண்ணும்போது கூட பர்சனல் பர்சனல்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ அந்த பர்சனலை தர்ஷிகா கிட்ட மட்டும் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் நாமினேட் பண்ணும்போது அந்த பர்சனல் நியாயமாயிடுதா தீபக் சார் அப்படின்னு கேட்க தோணுது. ஏன்னா தீபக் நாமினேட் பண்ண அந்த வீக்கில் தான் தர்ஷிகா வெளில போகிறாங்க. அப்பயுமே அன்ஷிதாவை நாமினேட் பண்ணாமல் தர்ஷிகாவை தான் நாமினேட் பண்ணுறாரு. யார் என்ன நாமினேட் பண்ணியிருப்பாங்க நாமினேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு அந்த பொண்ணு யோசிக்கிற பட்சத்தில் எல்லாருக்கிட்டையும், ஏன்னா அது அந்த வீக் தான் அந்த பேட்சும் வந்துச்சு, அந்த பேட்ச் வச்சுட்டு தான் அவங்க போகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் யார் இந்த பேட்சை கொடுத்துருப்பா கொடுத்துருப்பா அப்படின்னு யோசிக்கிற பட்சத்தில் வெளில வந்து அன்ஷிதா அன்ஷிதாவும் கத்திக்கிட்டே இருக்காங்க, என்னை யார் பண்ணியிருப்பாங்க, எனக்கு இந்த பேட்ச் பேர்லாம் யார் கொடுத்துருப்பாங்க அப்படின்னும் போது உடனே தீபக் ரொம்ப நியாயம் மாதிரி போயிட்டு அன்ஷிதா கிட்ட சொல்றாரு, நான் உன்னை பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறியானா, இல்லை இல்லை சான்ஸே இல்லை பண்ணியிருக்கேன், இல்லை நான் தான் உன்னை பண்ணேன் அப்படின்னு வேணும்னு. அப்போ வந்து அன்ஷிதா சொல்லுவாங்க, ஆ இல்லை இல்லை நீங்களாம் பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆ அதான்டா நான் நான் பண்ணலடா அப்படின்னு அன்ஷிதா மேலே வந்துட்டு ஒரு அண்ணனா வந்து தோள் மேலே கை போட்டு அப்படி கூப்பிட்டு போய் சமாதானப்படுத்தி அவ்வளோ ஜாலியாக பேசுனீங்களே, அதே வீட்டில் உங்களை அண்ணன்னு சொல்லி அந்த தர்ஷிகா பொண்ணும் தானே கூப்பிட்டுச்சு, அன்ஷிதா கூப்பிட்டுதோ இல்லையோ தர்ஷிகாவும் கூப்பிட்டுச்சு இல்லை. அப்போ அந்த தர்ஷிகாவுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணணுன்னா தனியாக கூப்பிட்டு தர்ஷிகாவை அட்வைஸ் பண்ணியிருக்கலாம், இல்லைனா அதே அண்ணனா நீங்கள் விஷாலுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை ஒரு சீனியர் ப்ராடக்ட்டை அட்வைஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை நீங்கள் தர்ஷிகாவை நாமினேட் பண்ணுறதுக்கு பதில் அந்த இடத்துல விஷாலை நாமினேட் பண்ணியிருக்கலாம். நீங்கள் அதெல்லாம் அப்போ பண்ணாமல் ரொம்ப நியாயமாக விளையாடின மாதிரி ஜென்யூன் ஜென்டில் ஜென்யூன் ஜென்டில்மேனுங்கிறது என்னங்க, பொண்ணுங்களுக்கான நியாயமான விஷயத்துக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து, இல்லை அந்த ரெஸ்பெக்ட் கிடைக்காத இடத்துல அவங்களுக்கான ஸ்டாண்ட் எடுத்து பக்கத்தில் நிற்கிறவங்க தாங்க ஜென்யூன் ஜென்டில்மேன். தன் வீட்டு பொண்ணுக்கு நடந்த ஒரு விஷயம், மற்ற வீட்டு பொண்ணுக்கு நடந்த ஒரு விஷயம், ஒரு ஷோவில் கூட மற்ற வீட்டு பொண்ணாக நீங்கள் கன்சிடர், அன்ஷிதா உங்கள் வீட்டு பொண்ணாக கன்சிடர் பண்ண நீங்கள் தர்ஷிகா உங்கள் வீட்டு பொண்ணாக கன்சிடர் பண்ணீங்களா? பண்ணியிருந்தால் நீங்கள் நாமினேட் முதல்ல பண்ணியிருக்க மாட்டீங்கன்றது ஒன்று. இல்லை நாமினேட் நீங்கள் ஸ்ட்ராட்டஜிக்காக கேமுக்காக பண்ணீங்கன்னா அதையே நீங்கள் தர்ஷிகா விஷாலையும் பண்ணியிருக்கலாம்ல, ஏன் பண்ணலை? இப்போ இன்னொரு பாட்டு போடுறாங்க, இன்னொருத்தங்க என்ட்ரி, நான் அநேகமாக அன்ஷிதா நினைக்கிறேன், எல்லாரையும் ஒரு இடத்துல கொடுக்கணும். இப்போ இந்த சாங் கேட்டோன்னே விஷால் ஃபேஸ் அப்படியே பிரைட் ஆகுது. அன்ஷ் தர்ஷிகா வராங்கன்னொடனே அந்த ஃபேஸ் அப்படி ஆயிடுச்சு, தர்ஷிகா தானோ. இப்போ இவர் எதிர்பார்க்குற யாரோ இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அநேகமாக அன்ஷிதாவோ இல்லை யாருன்னு தெரில, இல்லை ஜெஃப்ரியான்னு தெரியல, அப்படியே பிரைட்டாக வந்து நிற்கிது ஃபேஸு. அப்போ உங்களுக்குள்ளே குத்துது கொடாயுது இல்லை. இதை நேற்று வீக்கெண்டில் கூட வந்து ஹோஸ்ட் வந்து கேட்பார், நேற்று சாட்டர்டேவும் கேட்பார் சண்டேவும் கேட்பார். சாட்டர்டே அவர் பூசி மழுப்பி ஒன்று கேட்பார் வீக்கெண்டில், என்ன கேட்பார் என்ன கேட்பார் அப்படின்னு பார்த்தா, அது ஒரு நிமிஷம் இருங்க. என்ட்ரி கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சத்யா ஜெஃப்ரி ரெண்டு பேரும் ஒன்றா என்ட்ரி கொடுக்க வச்சுருக்காங்க. தர்ஷிகா மட்டும் தனியாக வந்தாங்க. அப்படியே வந்து முக்கி முக்கி அழுகிறாரு விஷால் வந்து சத்யாவை பார்த்தோன்னே. இதுதான் நான் சொல்கிறேன், இப்போ தர்ஷிகா அப்படியே அந்த இடத்துலேருந்து சிரிச்சுட்டு கம்முன்னு போயிடுறாங்க. இப்போ எனக்கு எனக்கு தெரிஞ்சு இப்போ சத்யாவும் வெளில போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே வந்திருப்பாரு, ஜெஃப்ரியும் வெளில போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே வந்திருப்பாரு. இப்பயாவது ஃப்ரெண்டு செஞ்ச தப்பை சொல்லி அட்ரஸ் பண்ணி அவருக்கு புத்தி சொல்லுவாங்களா, இல்லைடா பரவாயில்ல பரவாயில்லன்னு சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஓகே, வெளில நடக்கிறது நீங்கள் உள்ளே சொல்ல வேண்டான்றது ஒரு விஷயம் இருக்கும். ஆனாலுமே வெளில இப்படி போயிடுச்சுன்னு விஷாலுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு. நேஹா வந்து சொல்லிட்டாங்க, விஷ்ணு வந்து சொல்லியாச்சு. இப்போ உள்ளே வந்த இவங்க சுனிதா ஏதோ ஒரு வகையில் ஃப்ரெண்டாவோ இல்லை கோவமாவோ ஏதோ ஒன்று சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் தர்ஷாவும் வந்து உள்ளே வந்து சொல்லிட்டாங்க. அப்படின்னும் போது ஆப்வியஸாக வெளில எப்படி போயிருக்கு. சிவா வந்து முக்கியமாக உள்ளே வந்து சொல்கிற பட்சத்தில் தர்ஷிகாவோட அம்மாவே சிவாவோட வீட்டுக்கு போயிட்டு இந்த விஷயத்தில் அவங்களோட வருத்தத்தை தெரிவிச்சாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் இதை சரி பண்ணியிருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னு சிவா வந்து உள்ளே வந்தோடனே வந்து விஷால் கிட்ட சொல்லியிருப்பாருன்னா, இப்போ இந்த இடத்துல சிவாவும் உள்ளே வந்து தர்ஷிகாவையும் விஷாலையும் வந்து கொஞ்சம் அந்த விஷயத்துக்குள்ளே கொஞ்சம் வா இது பண்ணலாம், கூல் டவுன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒன்று பார்த்துட்டு இருக்காரு. ஆர்னவ் இதை உசுப்பேத்தலான்னு பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சால் இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த ஸ்பேஸும் தர்ஷிகா கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். உசுப்பேத்தணும்னு நினைக்கிறேன். ஆர்னவ் கிட்டேயும் இவங்க இது பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி இந்த விஷயத்தை கூல் டவுன் பண்ணணும்னு நினைக்கிறேன். சிவா கிட்டேயும் இவங்க ஸ்பேஸ் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு தர்ஷிகாவோட மெச்சூரிட்டி லெவல் நிறைய இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஸ்ட்ராங்கான விமனாக அவங்க வந்து இதை இப்படி தான் ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஆனால் வந்து ஏதோ எதுவுமே இப்போ இந்த இடத்துல விஷால் வந்து பெருசாக சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு சத்யாவை பார்த்தோன்னே வந்து அப்படியே அழ அழன்னு அழறாரு. நான் கேட்குறேன், அடி வாங்கினது அந்த பொண்ணு. ஒரு பொண்ணு வந்து சொசைட்டியில் ஒரு சின்ன ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா கூட அந்த பொண்ணை போட்டு சொசைட்டி எப்படி அடிக்கும்னு தெரியும். ஆனால் அந்த ஆம்பளைங்களை அப்படியே ஜஸ்ட் லைக் that விட்டுரும். அதுக்கு ஒரு பேர் வேற சொல்லுவாங்க, ஆம்பளை பசங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப் அப்படின்ற மாதிரி தான் சுனிதா அதை வந்து ஹேண்டில் பண்ணாங்க, அப்படியே சும்மா ஹேண்டில் பண்ணிட்டு. ஆனால் அது கொஞ்சம் ஃபோர்ஸாக நேஹா வந்து சொன்னாங்க. அவங்களும் ஒரு பொண்ணு தான், அவங்க ஒரு தங்கச்சியாக வந்து சொல்லி அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு அவங்க சொல்லிட்டு போனப்புறம் நெக்ஸ்ட் வீக் அன்ஷிதா கூட சேர்ந்து இவர் ஒன்று பண்ணுறாருன்னும் போது வெளில அவங்க ட்விட்டரில் சோஷியல் மீடியாவில் திருந்தவே மாட்டான் போல இருக்கு இவன், அவன் அவங்களும் ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தர்ஷிகாவோட விஷயத்த ஆர்னவும் வந்து உள்ளே வந்து பேசும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் ஹாஷா வந்து இப்போ வந்து அந்த ரெண்டு பொண்ணுங்க விஷயம் அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் கிரியேட் பண்ணி ஜெஃப்ரியை பேசும்போதே சொல்லும்போது ஆ பத்திரிக்கை அடிச்சோன்னே உங்களுக்கு கொடுத்து அனுப்புறன்ற மாதிரி தான் விஷால் சுருக்குன்னு அந்த இடத்துல பதில் சொல்லுவார். ஆனால் அதுக்கப்புறம் மைக்கில் ஏதாச்சும் சொன்னாங்களா என்னன்னு தெரியல. பிபி டீமு உடனே மாற்றிக்கிட்டு சரி அப்போ அன்ஷிதா வந்து ஃப்ரெண்டாக இல்லை நான் கேட்குறேன் அது என்ன ரிலேஷன்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்பாக எப்படின்னு கேட்குறேன். ஆமாம் ஃப்ரெண்டு தான், அப்போ அன்ஷிதா ஃப்ரெண்ட்ஷிப் தான் அப்படின்ற மாதிரி அவர் கேட்டுட்டு விட்டுருவார். தர்ஷிகா வலிக்க மாட்டார். அப்போ அன்ஷிதா ஃப்ரெண்ட்ஷிப் தான் அப்படின்னா, ஆனால் வெளில வந்து அன் இதே அன்ஷிதா வெளில இன்டர்வியூ கொடுக்கும்போது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் விஷால்னு சொன்னது இந்த விஷால் இல்லை வேற விஷால் அப்படிங்கிற மாதிரி பூசி மழுப்பி பொய் மேலே பொய் சொல்லி பொய்க்குள்ளே கொஞ்சம் உண்மையை கலந்து அவங்க ஒரு மாதிரி பூசி மழுப்பி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அப்படின்னும் போது இந்த இடத்துல ஆர்னவ் கூட இந்த ரிலேஷன்ஷிப்பையும் வந்து அவங்க பிரேக் பண்ணிட்டாங்க போல இருக்கு அன்ஷிதா. அந்த கோவத்தில் தான் அவர் உள்ள வந்து கத்துறாரு. இப்போ முத்துக்கும் எல்லாருக்கும் கூடயும் சேர்ந்து ஆர்னவ் ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறாரு. அதை இருங்க, அதான் கைஸ் இப்போ லிவிங் ஏரியாவில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க சத்யாவும் ஜெஃப்ரி. ஏன்னா தர்ஷிகா வந்தோடனே எல்லாருக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுத்தாங்க இல்லைங்களா. இவங்க விஷால் சப்போர்ட் பண்ணி பேச போகிறாங்க. அதே மாதிரி பவித்ரா மேலே வன்மத்தை கொட்டுறாங்க. வந்தோடனே பவித்ரா வாங்க டைட்டில் வினர், பவித்ரா வாங்க டைட்டில் வினர் பவித்ரான். எந்த இதில் வந்து ரிவ்யூவில் பவித்ரா ஒரு டைட்டில் வின்னர்னு சொன்னாங்கன்னு தெரில. இவங்க வன்மத்தை கொண்டே ஏன்னா தர்ஷிகாவோட பவித்ரா ஃப்ரெண்ட் இல்லை, அதனால் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். நம்ம நெக்ஸ்ட் இதை பற்றி நிறைய பேசணும் எனக்குமே. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.